رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن صار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن الحسين بن علي عن النبي صلى الله عليه وسلم قال: ما من مسلم ولا مسلمة يصاب بمصيبة فيذكرها وإن طال عهدها فيحدث لذلك استرجاعا إلا جدد الله تبارك وتعالى له عند ذلك فأتاه مثل أجرها يوم أصيب بها. رواه أحمد والبيهقي في شعب الإيمان. இந்த ஹதீஸை ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லிமான ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு ஏற்பட்ட துன்ப துயரத்தை நீண்ட நாட்கள் கடந்து சென்றதன் பின்னால் கூட அதை நினைவு கூர்ந்து அதற்காக புதிதாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னால் அல்லாஹு தாலாவும் அந்த நேரத்தில் அவருக்குரிய கூலியை புதிதாக வழங்குகின்றான். அவருக்கு ஏற்பட்ட முசீபத், அந்த துயரம் நடந்த நாளில் எந்த கூலியை வழங்கினானோ அந்த கூலியை போன்ற ஒன்றை வழங்குவான். இந்த ஹதீஸை இமாம் அஹ்மத் அவர்கள் தங்களது கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் பைஹக்கி ஷுஅபுல் ஈமான் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸிலே நாங்கள் விளங்கிக் கொள்கிற விடயம் என்னவென்றால், ஒரு முஸ்லிமான ஆண் அல்லது பெண் அவருக்கு ஒரு முசீபத் ஏற்படும். இங்கு என்ன முசீபத்துன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல இல்லை, ஒரு முசீபத் என்று சொல்றாங்க.
அப்ப அந்த முசீபத் நடந்து நீண்ட காலம் கழிந்து விட்டது. அப்ப அதை நினைவு கூர்றாங்க. அந்த முசீபத் நடந்து பல வருடங்கள் கழிந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். அதுக்கு பின்னால் அந்த முசீபத்தை நினைவு கூர்றவர் ஒரு முஸ்லீமோ முஸ்லிமான ஆணோ பெண்ணோ நினைவு கூர்ந்து அதற்காக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னா அல்லாஹு தாலா அந்த முசீபத் நடந்த நாளிலே என்ன கூலியை கொடுப்பானோ அந்த கூலியை புதிதாக வழங்குறான்னு சொல்றான். அப்ப இது ஒரு மரணித்தவர்க்காக அழுதல் என்ற பாடத்தில் இடம்பெற்றிருக்குது. ஒரு உயிர் இழப்பு ஒரு முசீபத். இப்போ அதுக்கு நாங்கள் வளமையாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்கிறோம். ஏன்னா அந்த முசீபத் வார நேரம் எங்களை நிதான நிலைக்கு கொண்டு வந்து எங்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம் தான் அது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சூரத்துல் பக்கராவில் இடம்பெற்றிருக்கிற ஒரு குர்ஆன் வசனம்தான். நிச்சயமாக நாங்கள் அல்லாஹுக்காகவே வாழுகிறோம், அவனளவிலேயே நாங்கள் மீண்டு செல்ல இருக்கிறோம். அப்ப புதிதாக அந்த முசீபத்து வார நேரம் ஒரு ஆள் இருக்கிற மனநிலை வித்தியாசமானது. இப்போ நாங்கள் இந்த பெரு வெள்ளம் வந்த நேரம் அந்த கிழக்கு மாகாணத்தில் சம்மாந்துறையில் 6 பிள்ளைகள் அந்த கடலில் மூழ்கி ஷஹீதான விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த ஊரே ஒரு ஸ்தம்பித நிலைக்கு வந்தது. அந்த பிள்ளைகளோட பெற்றோர்கள் மட்டுமல்ல, அந்த ஊரே ஒரு பெரிய ஒரு ஸ்தம்பித நிலைக்கு வந்தி. அப்போ அந்த நேரம் ஒரு வித்தியாசமான உணர்வலைகள் இருக்கும். அப்போ காலம் கடந்து போக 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 அந்த சம்பவங்கள் நிகழ்வுகள் எல்லாம் மறந்து போயிடும். காலத்தால் அது அழிஞ்சி போறன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் காலம் கடந்து போனதன் பின்னாலும் தனக்கு ஏற்பட்ட முசீபத்தை ஒரு ஆள் நினைவு கூர்றார். நினைவு கூர்ந்து அப்ப முதலாவது முசீபத் ஏற்பட்ட நேரம் உள்ள ஒரு அந்த ஒரு என்னது ஒரு தாக்கம் அப்ப ஈக்காது, எல்லாருக்கும் தெரியும், அது நாம் எல்லாரும் அனுபவிச்சுப்போம். ஆனாலும் அந்த நேரத்திலும் இந்த முஸ்லிமான ஆணோ பெண்ணோ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்ற நேரம் அல்லாஹு தாலா அதுக்கு ஒரு பெரிய பெருமானத்தை வைக்கிறான். ஏண்டா இந்த மோமின் இந்த உலகத்துல வாழ்ற நேரம் எனக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அவன் நினைவுல காலம்தான் கடந்து போகுது, அவன் நினைவு மாற இல்லை, அவன் எண்ணம் மாற இல்லை, அவன் இந்த மார்க்கத்திலேயே இருக்கிறான் என்கிறதுக்காக அல்லாஹு தாலா அந்த முதல் நாள் வந்த முசீபத்துக்கு என்ன கூலிய அவருக்கு பதிவு செஞ்சிருப்பானோ அப்படி ஒரு கூலிய காலம் கடந்ததுக்கு பின்னாலும் பதிவு செய்கிறான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுபசோபனம் சொல்றாங்க. பாருங்களேன், அந்த நான் சொன்ன அந்த சம்பவத்துல அதுக்கு ஈடா என்ன ஆகிக்குது? 6 பிள்ளைகள், குரானை பாடமாக்கின பிள்ளைகள், கிதாப் ஓதுன பிள்ளைகள், இன்னும் ஓயல் எடுக்காத வயசு, எத்தனோ கனவுகளோட அம்மா அப்பா இந்திப்பாங்க, அந்த பிள்ளைகளும் எத்தனையோ கனவுகளோட இந்திப்பாங்க. அப்ப அதுக்கு என்ன உலகத்துல பிரதிபலன் என்ன, என்ன ஈடு? ஒன்றும் இல்லை. அப்ப என்ன எங்களுக்கு என்ன கிடைக்குது? நாம உலகத்துல வளமையா மனுஷன் இயல்பு என்னண்டா, அது நானும் தான் நீங்களும் தான் யாரும் தான் ஒன்றை இழந்தா அதற்கு நாங்க ஒரு ஈடாக ஏதாவது எடுத்துக்கொள்வோம். அதானே உண்மை. உதாரணமா நாங்க ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு நஷ்டம் பெய்த்திருந்தா அந்த நஷ்டத்தை சரி பெய்த்துது சும்மா இப்போமா, அந்த நஷ்டத்தை ஈடு செஞ்சு அடுத்த முறை எப்படி லாபம் ஈட்டுறதுதான் யோசிப்போம். வீட்லேயும் அப்படித்தான், ஒரு பொருள் தொலைஞ்சிட்டு அதை நாம ஒவ்வொரு நாளும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற பொருள் தொலைஞ்சிட்டுன்னு சும்மா இப்போமா, ஏன்னா அந்த பொருள் இல்லாட்டி எங்களுக்கு வாழ்றது சங்கடம். சாதாரணமாக ஒரு செருப்பு எடுத்துக்கொள்ளுங்க, செருப்பு தொலைஞ்சிட்டு யாராவது மாற்றிக்கிட்டு போயிட்டாங்கன்னா நாம் என்ன பாடுபடுறோம்? அதை மாதிரி ஒன்றை போட்டுக்கிட்டு போக யோசிப்போம், அல்லது புதுசாக வாங்குவோம். இது மனுஷன் இயல்பு. ஒரு இழப்பை எப்படியாவது ஈடு செய்யத்தான் அவன் முயற்சிப்பான். அப்ப உயிரிழப்புக்கு என்ன ஈடு? அந்த ஈடு வந்து என்னண்டா, அல்லாஹ் எங்களுக்கு தருவதாக வாக்குறுதியளிச்சிருக்கிற சொர்க்கம், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம், அல்லாஹ்வுடைய நற்கூலி.
அதுதான் எங்களுக்குள்ள ஈடு, வேற ஒன்றும் இல்லை. அப்ப அந்த காலம் வரை எத்தனை ஆயிரம் எத்தனை ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு பின்னால் அந்த மறுமை வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த காலம் வரைக்கும் இந்த உலகத்தில் நடந்த ஒரு நிகழ்வை அப்படியே பொறுத்து கொண்டு ஒரு மனுஷன் வாழ்றதுங்கிறது அது பலமான ஈமான் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சாத்தியம், வேற யாருக்கும் இல்லை. அதை நிராகரிப்பாளர்களுக்கு இல்லை. நாங்கள் நிறைய விஷயங்களை பார்க்குறோம். எங்கிட்ட அல்லாஹு தாலா தந்திக்கிற கொஞ்சம் ஈமானை வச்சு எவ்வளோ காரியம் சாதிக்கிறோம். சரி போடா போகிறதுக்குண்டு போயிடுவோம், என்ன அது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தருவான். இதே வார்த்தை முஸ்லீம் அல்லாதவங்ககிட்ட கேட்கல. சில நேரம் அவங்க வேற மாதிரி முடிவெடுத்து உயிரை கூட மாய்ச்சி கொள்வாங்க. நாங்கள் அப்படி இல்லை, எங்களுக்கு அப்படி ஈமான் சொல்லி தரப்பட்டி, இங்கே இல்லாட்டி அங்கே கிடைக்கும் வாப்பா பொறுத்துக்கொள் விட்டுவிட்டு போயிடுவாங்க. என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் போல ஈமானுக்கு உழவு விலை உண்டா? அது ஒரு 100% 80-90% என்னன்னு சொன்னால் எங்களை விட ஒரு உலகத்தில் துணிவான ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, பலசாலிகள் யாரும் இல்லை. நிறைய பேர் பலத்தையும் துணிவையும் தீர்மானிக்கிறது உடல் கட்டு, சரீர பலம், பணம், அதிகாரத்தை வச்சு இல்லை. யார்கிட்ட ஈமான் நிறைவாக இருக்குதோ அவங்கள வச்சு தான், அதை வச்சு தான் பலத்தையும் துணிவையும் தீர்மானிக்குது. எனவே அல்லாஹு தாலா அந்த முதல் நாளில் அவருக்கு கொடுத்த கூலியை கொடுப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை நினைச்சு திரும்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றார். நினைக்கிற நேரம் கவலை வரும், கண்ணீர் விட்டு அழுவார், எனக்கு எப்போ நடந்தது திடீர்னு ஞாபகம் வந்துட்டு. ஆனா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னா அந்த கூலி புதுப்பிக்கப்பட்டு ஃபர்ஸ்ட் அன்றைக்கு முதலாவது அந்த துன்ப துயரத்தின் அதிர்வு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதிர்வு ஷொக்குன்னு தான் சொன்னாங்க. சதமத்தில் ஊலா, முதலாவது அதிர்வின் பொழுது என்ன கூலியை கொடுப்பானோ அந்த கூலியை அல்லாஹு தாலா கொடுப்பான். இது ஒரு நன்மாராயம், சுபசோபனம். வன் அபி ஹுரைரத்த கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் கதஅ ஷிஷ்உ அஹதிக்கும் ஃபல்யஸ்தர்ஜி ஃபஇன்னஹு மினல் மசாஇப். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களில் உள்ள ஒருவரது செருப்பு பட்டி அருந்து விட்டால் அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லட்டும், அதுவும் கூட முசீபத்துகளில் உள்ளதுதான், துன்ப துயரங்களில் உள்ளதுதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் வரிசை கொஞ்சம் பலவீனமானது என்று சொன்னாலும் கூட ஹதீஸை நாங்கள் விளங்க எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ இங்க என்ன சொல்றாங்க, உங்களில் உள்ள ஒருவரது செருப்பு பட்டி அருந்துச்சு, அப்போ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவோம். இதுக்கு என்ன தொடர்பு சம்பந்தம்? அது என்ன பெரிய ஒரு முசீபத்தா? முசீபத்து தான். ஒரு உண்மையான கௌரவமான சுயமரியாதை உள்ள ஒரு சுய கௌரவம் உள்ள மனுஷனுக்கு அது முசீபத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த செருப்பு பத்தி சொன்ன ஹதீஸ்ல இன்னொரு ஹதீஸ் வருவது, உங்களில் ஒருவரது செருப்பு, ஒரு செருப்பு அருந்து விட்டால், ஒரு சோடி செருப்புல ஒரு செருப்பு அருந்து விட்டால் அடுத்த செருப்போடு நடந்து செல்ல வேண்டாம், அருந்த செருப்பை சீர் செய்யும் வரை. அந்த ஹதீஸை நான் ஏன் அந்த விளக்கத்துக்கு எடுக்கிறேன்டா, ஒரு மனிதனுடைய முழு கௌரவமும் தங்கி இருக்குது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை. சரி, அவனுடைய சிகை அலங்காரம், அவனுடைய உடுப்பு, சரியா, அவனுடைய பாதணி எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பேர்சனாலிட்டியில ஒரு பகுதி, ஆளுமையில ஒரு பகுதி. எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் அவன்ட ஒரு மானம், அது மான பிரச்சனை. நீங்க பாருங்களேன், நாம நிறைய பேர் அனுபவிச்சுக்கிறோம், விசனப்பட்டுக்கிட்டு போறோம். அதுக்கு நல்ல உதாரணம் தான் பள்ளியில செருப்பு காணலாம போறது, பழைய செருப்பு வச்சுட்டு புது செருப்பை தொட்டுக்கிட்டு போறது. அப்ப அந்த செருப்பை இழந்தால் அங்கே படுற பாட பாருங்க பாப்போம். எனக்கு சரியான கவலை வருது இதெல்லாம் என்னாண்டு. அந்த செருப்பை இழந்தவர் ஒரு முஸ்லீமான மனிதர், கௌரவமான மனிதர். அவரை மனசுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரியும். அந்த செருப்பு இல்லாம எப்படி அவர் போறார்? ஒரு கால் செருப்போடு செல்ல வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லி செஞ்சு அந்த காட்சியை பாருங்க பாப்போம். ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகாக ஒழுங்க சொல்லி தராங்க. ஒரு செருப்பு பிஞ்சிட்டுண்டா அந்த செருப்பை ஏதாவது செஞ்சு போட்டு ரெண்டு செருப்பையும் போட்டு ஒரு சோடி செருப்போட போங்க, ஒத்த கால் செருப்போட போவானா.
போனா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, அந்த நடந்து போற நேரம் அவர் எப்படி போவார்? ஒரு கேலிக்குரிய மனுஷனா போச்சுக்கிட்டு இருப்பார். ஒரு ஜாய் பைத்தியகாரம் மாதிரி, பிறரால கேலி பண்ண போன மனுஷன் மாதிரி கெந்தி கெந்தி போவார். ரெண்டாவது, அப்படி போறது அவரை உடல் நலத்துக்கும் பாதிப்பு. செருப்பை நாம சும்மா லேசா இல்லை, அந்த செருப்பு ரெண்டையும் போட்டு நாங்கள் பேலன்ஸ் பண்ணி நடக்கிற நேரம் தான் உடல் சமநிலையும் சரியாயிக்கு, எங்களோட உடலுக்கும் ஆரோக்கியம் இல்லை. சும்மா இல்லை இந்த விஷயம். ரசூல்லா சும்மா சொல்லிக்க மாட்டாங்களே. ஒரு செருப்பு அருந்து பீத்துதுண்டா அடுத்த செருப்பை போட்டு போங்கப்பா, என்ன பிரச்சனையா இல்லையா சொல்லிக்கணும். அப்படி போவானான்னு சொல்றாங்க. அது ஹதீஸ் சஹி முஸ்லீம்ல வருது. போவாதீங்க, அடுத்த செருப்பை ஏதாவது செஞ்சு தச்சு போட்டுக்கிட்டாவது போங்கன்னு சொல்லி. இந்த விஷயம் பள்ளியில நடக்குது 4 பேருக்கு மத்தியில. இன்னொரு ஆள் வந்து கேட்பார், என்ன செருப்பு தொலைஞ்சிட்டாண்டு, அவருக்கு பதில் சொல்லணும். சரி, சில நேரம் அவரு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறாத ஆட்களா இருந்தா அங்கனே ஒரு ஃபத்துவாயம் கொடுத்துருவாரு, பள்ளிக்கு வாரம் எல்லாம் கல்லண்டு. பள்ளிக்கு வார ஆட்கள்லாம் கல்லனா இல்லையே, தொழுவிக்கிற இமாம், முஅத்தின், ட்ரஸ்டிமாரு பக்கத்துல எல்லாம் கல்லனா இல்லை. அதுக்கு ஒரு பேப்பர்ல நான் வாசிச்சேன், அப்படி சொல்றதை விட கள்ளன் தொலை வருகிறான்னு சொல்லுவாங்க, அது பொருத்தமாகிங்க. உண்மைதான், கள்ளன் தொலை வந்திக்கிறான், தொலை வாரவங்கெல்லாம் கள்ளன் இல்லை, கள்ளன் தொலை வந்திக்கிறான். அது ஒரு மான பிரச்சனை. அது சரி, பள்ளியோட முடியுது. தச்சையில நடு ரோட்ல பைஸ்கிளை நிப்பாட்டிட்டு போறோம். எவ்வளோ ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ அது ஒரு பெரிய பிரச்சனை தெரியுமா? அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் விளங்கும். எனவே அது ஒரு முசீபத். நீங்க டென்ஷன் ஆகிவீங்க, பதட்டம் அடைவீங்க, என்னடா இந்த டைம்லயா யோசிச்சு பாருங்க. திடீர்னு போறீங்க, பேங்க்கு போறீங்க, போஸ்ட் ஆஃபீஸ் போறீங்க, ஏஜி ஆஃபீஸுக்கு போறீங்க, இப்படி ஒன்று நடந்தா என்ன கதை? டைமுக்கு போகணும், ஒரு அதிகாரி வர சொல்லிக்கிறாரு, டைம் பண்ணி போற நேரம் செருப்புக்கு நடந்துட்டுண்டா அப்ப என்ன? சில நேரம் என்னென்ன போய்த்து நீங்க நிக்க போறீங்க அங்க ஒரு அதிகாரிக்கு முன்னுக்க. ஆகவே இந்த நேரமெல்லாம் எங்கண்ட டென்ஷனை குறைச்சி ஆசுவாசப்படுத்துறது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படி பல நூறு உதாரணங்களை சொல்லலாம். கரண்ட் கட் ஆகுது. கரண்ட் கட் ஆகுனா என்ன பெரிய துணி உள்ள மனுஷனா இருந்தாலும் தடுமாறிடுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு முசீபத் அது. அப்ப எங்களை முதலாவது நாங்க நிதானப்படுத்துறதுக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
எங்களோட மனசுக்குள்ள. அது பெரிய ஒரு பாங்கு சத்தம் மாதிரி சொல்ல தேவையில்லை. எங்களை நாங்க டென்ஷனை குறைக்கிறதுக்குரிய வார்த்தை தான் இது. இது முசீபத். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுவும் கூட முசீபத்திலே உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க பாருங்க. ஆகவே மௌத்தா போனா மட்டும் ஓதுற வார்த்தை இல்லை அது. எங்களை என்ன முசீபத் எங்களை அறியாம திடுகூற வருவதோ, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அது நெருப்பு பிடிக்கலாம், ஏதாவது நடக்கலாம். எனவே மிச்ச கவனமாக நாங்கள் இதில் நடந்து கொள்ளணும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் 39வது ஹதீஸை படிச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு 40வது ஹதீஸ் அடுத்த வாரம் நாங்கள் படித்து இந்த பாப், இந்த தலைப்பை அப்படி முடிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து கபர்களை ஜியாரத் செய்தல், தரிசித்தல் என்ற புதிய தலைப்பு ஆரம்பிப்போம். என்ற அந்த கடைசி ஹதீஸை நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேண்டியிருக்கிறதால அடுத்த வாரம் அந்த 40வது ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் படிப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.